Hello friends, welcome to our channel. இன்றைக்கி பதிவில் இந்த வெயில் காலத்தில் குளு குளுன்னு வெள்ளரி பிஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது தான். ஆனால் அந்த வெள்ளரி பிஞ்சை வச்சே ஒரு ரொட்டி, ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் எப்படி ரொம்ப சிம்பிளாக ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் செய்கிறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், நான் வெள்ளரி பிஞ்சு ஒரு பிஞ்சாக எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு அரை கப் அளவுக்கு இருக்குது. அந்த வெள்ளரி பிஞ்சை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு வெங்காயம், அதையுமே துருவி எடுத்துருக்கிறேன். கேரட்டு ஒரு கால் கப் அளவுக்கு, பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா கீறி எடுத்துருக்கிறேன். மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு, கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கலாம். அப்போ தான் எல்லா ஐட்டமும் மாவோட நல்லா கலந்து வருங்க. இதுக்கு தண்ணி ரொம்ப குறைவாக தான் தேவைப்படும். இதை முதல்ல நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெள்ளரி பிஞ்சு நம்ம சேர்க்கறதுனால தண்ணி தேவைப்படாது. தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாம் தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒன்று சேர்த்துட்டோம். இதில் வந்து தண்ணி எதுவுமே நான் சேர்த்துலிங்க. தண்ணி சேர்த்தாமையே கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கெட்டியாகவே நம்ம மாவை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு மாவு சாஃப்டாக இருக்குது. இதை நாம் ரொட்டியாக தட்டிடலாம். மாவை இந்த மாதிரி ஈக்குவலாக ஒரு ஆறு பாட்டாக நான் பிரித்து எடுத்து வச்சுட்டேன். உருண்டைகளாக உருட்டியாச்சு. இப்போ இந்த மாவை இந்த மாதிரி ஒரு துணியில் வச்சுட்டு தட்டிடலாம். பாருங்கள், நல்லாவே ஒரு மெல்லிசாக தட்ட முடியும். ஒரு ஹெல்த்தியான ஒரு ரொட்டியாக இருக்கும். ரொம்ப மொறுமொறுன்னு ஒரு சாஃப்டான ஒரு டேஸ்ட்டோடையும் இருக்கும். அதனால் இதை இந்த மாதிரி நாம் தட்டிக்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ ஒரு மெல்லிசாக தட்டியாச்சு இல்லையா? இதை அப்படியே துணியை நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். தோசைக்கல் காஞ்சிருக்குது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கிறேன். இதில் இந்த ரொட்டியை நம்ம சேர்த்துட்டு இந்த மாதிரி எடுத்துடலாம். ஒன் சைடு அப்படியே வேகட்டும் பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். ஒன் சைடு வெந்துருச்சு. அடுத்த சைடும் திருப்பிக்கலாம். இதில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். அதிகப்படியான எண்ணெயெல்லாம் தேவையில்லைங்க. இன்னொரு சைடும் அழகாக வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு அருமையாக ஒரு மொறுமொறுன்னு சத்தான வெள்ளரி ரொட்டி ரெண்டு சைடும் வெந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம எடுத்துடலாம்.
சொல்லு.
இதே ப்ராசஸில் எல்லா ரொட்டியுமே செஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு அருமையான வெள்ளரி ரொட்டி எவ்வளோ ஒரு சாஃப்டாக எப்படி ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு மொறு மொறுன்னே ரெடியாக இருக்குங்க. இதை நீங்கள் சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெருதுவாக இது வந்து தக்காளி உருளைக்கிழங்கு குருமா எதோடு வேணாலும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். பாருங்கள், வெள்ளரி பிஞ்சாக கொடுக்கும் பொழுது குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நான் ஒரு ரொட்டியாக செஞ்சு தரும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டாக ஒரு போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.